இந்த வீடியோவை பாருங்கள். முஸ்லீம் ஒருத்தவங்க வந்து நம்ம முத்தாரம்மன் கோயிலில் கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள், கேப்டன் கப்பல் ஓட்டுறவர்லாம் வந்திருக்காரு. அகோரி பக்கத்தில். அது என்ன பிரமாதம். இப்போ பாருங்கள், ஒருத்தன் வருவான் பாருங்கள், ஸ்பைடர்மேன் பாருங்க. சிவனு, ராஜா, கிருஷ்ணர், லேடிஸ் வேஷம் ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒருத்தர் வர்றாரு பாருங்க, டாக்டர் வேஷம் போடுறவர்லாம் வந்திருக்காரு. அழகாக கும்மி அடிக்கிறாங்க. பக்கத்துலேயே போலீஸு, கொரத்தி வேஷம். அதுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு சின்ன பையன் வந்திருக்கான். அதுக்கப்புறம் வந்து பேண்ட் ஷர்ட்டை போட்டு ஒரு பையனாக பொண்ணான்னு தெரியல, லேடிஸ் வேஷம் மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த லேடிஸு தான், முஸ்லீம் தான். முஸ்லீம் அக்காவை பாருங்கள், சிரிப்பாக வருது. அகோரியோட டான்ஸை பாருங்கள். நம்ம குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா நடக்கிறத தெரியாதவங்களுக்காக, வெளி மாவட்டத்துக்காரங்களுக்காக, இதை பற்றி தெரியாதவங்களுக்காக நான் சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற நம்ம முத்தாரம்மன் ஞானமூர்த்தீஸ்வரர் அந்த கோவிலில் வந்து ரொம்ப ஃபேமஸாக தசரா திருவிழா நடக்கும். இங்கே வந்து நிறைய மாவட்டத்துலேருந்து இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தெல்லாமோ, மும்பை, சூரத்து, குஜராத், எங்கெங்கெல்லாமோ இருந்து மக்கள்லாம் சேர்ந்து வந்து திருவிழாவை ரொம்ப கோலாகலமாக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. இந்த திருவிழாவில் பக்தர்கள் வந்து பல வேஷம் போடுவாங்க. நான் வேண்டுதல் வச்சுட்டு இந்த வேஷம் போடுறேன், அந்த வேஷம் போடுறேன்ட்டு பல வேஷங்கள் போடுவாங்க. இதில் இந்த முஸ்லீம் வேஷம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கும் கண்டிப்பாக. இது எனக்கு தெரியலை. நான் கூடிய சீக்கிரத்தில் அதை பற்றி, முஸ்லீம் வேஷத்தை பற்றி, முஸ்லீமுக்கும் இந்துக்கும் என்ன சம்மந்தம், அதை பற்றி போடுறேன். இப்போ அந்த டாக்டர் வேஷம்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்து ஒரு மருத்துவர் மாதிரி தான் வரும். மருத்துவருங்கிறது ஒரு மெடிசன், ஒரு அந்த காலத்துலேருந்தே இருக்குது, அது ஒரு இதில் வருது. இப்போ இந்த போலீஸ் வேஷம்லாம் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, காவல் தெய்வம், இந்த நம்ம சுடலை மாடன் அந்த மாதிரி காவல் தெய்வத்துக்கு வந்து இந்த காவலாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால காவலாளி அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு வேண்டுதலாக வச்சுட்டு போடுறாங்க. சுடலை மாடன் கோவிலில் இருக்கிற குதிரைக்கு கீழே போலீஸ் மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ரெண்டு பேர் இருக்கிறது, இந்த காவலுக்கு நிற்கிற மாதிரி நான் இதுக்கு முன்னாடி நிறைய டைம் பார்த்துருக்குறேன். அது வந்து ஒவ்வொரு ரீசன் இருக்கும். இது வந்து சாதாரணமாக லேடிஸ் வேஷம், போலீஸு, டாக்டரு அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிடுவோம். அதுக்குள்ளே யோசித்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ஒரு மீனிங் இருக்கும். மீனிங் இல்லாமலாம் இல்லை. அந்த காலத்துலேருந்து இதெல்லாம் பாரம்பரியமாக போட்டுட்டு வராங்க. முஸ்லீமுக்கு வந்து ஏதோ பட்டாணி சாமின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி தெரியலை. நான் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அதை பற்றி ஃபுல்லாக ஒரு வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி போடுறேன்.